மதுரைக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்தன் என்ற இளைஞன் வசித்து வந்தான். அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. ஆனால் அவனது மெலிந்த தேகமும் எளிமையான பின்னணியும் அவனது கனவுகளுக்கு தடையாக இருப்பதாக பலர் கருதினர். கிராமத்தின் வருடாந்திர ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதே அரவிந்தனின் பெரிய கனவாக இருந்தது. ஆனால் அந்த பந்தயத்தில் எப்போதும் வெற்றி பெறுபவன் மாரியப்பன். அவன் கட்டுமஸ்தான உடலும் மின்னல் வேக ஓட்டமும் கொண்டவன். அரவிந்தனை பார்த்தாலே சிலர் கேலி செய்வார்கள். இந்த உடம்பை வைத்துக்கொண்டு நீயா ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெறப்போகிறாய்? முதலில் முழு தூரத்தையும் கடக்க முடிந்தால் பெரிய விஷயம். இந்த கேலி பேச்சுக்களும் தனது உடலின் பலவீனமும் அரவிந்தனை ஆரம்பத்தில் மிகவும் பாதித்தன. அவன் தினமும் விடாமல் பயிற்சி செய்தான். அதிகாலையில் எழுந்து ஓடினான், வியர்வையில் நனைந்தான், மூச்சிரைக்க களைத்து விழுந்தான். ஆனால் அவனது முன்னேற்றம் மிகவும் மெதுவாக இருந்தது. மாரியப்பனும் மற்றவர்களும் சுலபமாக ஓடுவதை பார்க்கும்போது அவனுக்கு விரக்தி ஏற்பட்டது. என்னால் இது முடியுமா? ஒருவேளை அவர்கள் சொல்வது சரிதானோ என்ற சந்தேகம் அவனது மனதில் ஆழமாக வேரூன்றத் தொடங்கியது. நாளடைவில் அவனது பயிற்சி உத்வேகமும் குறையத் தொடங்கியது. ஒரு நாள் அரவிந்தன் ஆற்றோரம் சோகமாக அமர்ந்திருந்தான். அப்போது அவ்வழியே வந்த அவனது தாத்தா அவனது சோர்வுற்ற முகத்தைக் கண்டார். தாத்தாவுக்கு வாழ்க்கையின் ஆழமான அனுபவம் இருந்தது. அவர் அரவிந்தன் அருகில் அமர்ந்து கனிவாக அவனது தோளைத் தட்டினார். என்னப்பா அரவிந்தா, ஏன் இப்படி சோர்வாக இருக்கிறாய் என்று கேட்டார். அரவிந்தன் தனது மனக்குமுறல்கள் அனைத்தையும் கொட்டித் தீர்த்தான். தனது பலவீனம், மற்றவர்களின் கேலி, தனது சோர்வு, கனவு கைவிட்டுப் போகுமோ என்ற அச்சம் அனைத்தையும் சொன்னான். தாத்தா அமைதியாக கேட்டார். பிறகு மெதுவாக பேசத் தொடங்கினார். அரவிந்தா, உன் கால்கள் வேகமாக ஓடவில்லை என்று கவலைப்படாதே. உன் மனதை வேகமாக ஓடவை. ஓட்டப்பந்தயம் என்பது வெறும் உடலின் பலம் மட்டுமல்ல, மனதின் பலமும் கூட. நீ உன்னையே சந்தேகிக்க ஆரம்பித்து விட்டால் உன் கால்கள் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லாது. அவர் மேலும் தொடர்ந்தார். எதையும் செய்ய முடியும் என்று நம்பு, அது முடியும். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம். உன்னால ஓட முடியும் என்று நீ ஆழமாக நம்ப வேண்டும். மாரியப்பனை பற்றி யோசிக்காதே. உன்னையும் மற்றவர்களையும் ஒப்பிட்டு பார்க்காதே. உன் ஒரே போட்டி நீதான். நேற்றிருந்த அரவிந்தனை விட இன்று வேகமாக ஓட வேண்டும் என்று மட்டும் நினை. உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை யாரும் அசைக்க முடியாது. அந்த நம்பிக்கைதான் உனக்கு புதிய சக்தியை கொடுக்கும். தாத்தாவின் வார்த்தைகள் அரவிந்தனின் மனதில் ஒரு புதிய வெளிச்சத்தை பாய்ச்சின. அவன் அன்று முதல் தனது பயிற்சியின் வழியை மாற்றினான். வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, மனப்பயிற்சியையும் சேர்த்து கொண்டான். தினமும் காலையில் ஓடும்போது என்னால் முடியும், என்னால் வெற்றி பெற முடியும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். வெற்றி பெற்றதைப் போலவே கற்பனை செய்து பார்த்தான். வலிக்கும் போதும் சோர்வடையும் போதும் தாத்தாவின் வார்த்தைகளை நினைத்தான்.
எதையும் செய்ய முடியும் என்று நம்பு, அது முடியும். இந்த மந்திரம் அவனது மனதின் மூலையில் ஒலித்தது. மாரியப்பனை பார்த்தால் அவனுக்கு பயம் வரவில்லை. அதை ஒரு சவாலாக பார்த்தான். போட்டி நாள் வந்தது. கிராமமே திரண்டிருந்தது. ஆயிரக்கணக்கானோர் உற்சாகப்படுத்தினர். அரவிந்தன் போட்டி வரிசையில் நின்றான். மாரியப்பன் அருகில் நின்றிருந்தான். அரவிந்தனின் மனதில் ஒருவித அமைதி இருந்தது. பயமில்லை, சந்தேகமில்லை. தாத்தாவின் வார்த்தைகளை நினைத்தான். எதையும் செய்ய முடியும் என்று நம்பு. போட்டி தொடங்கியது. ஆரம்பத்தில் அரவிந்தன் சற்று பின்தங்கினான். ஆனால் அவன் மனம் தளரவில்லை. ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் எடுத்து வைத்தான். தூரம் அதிகமாக, மூச்சிரைக்க, கால்கள் வலிக்கத் தொடங்கின. பழைய சந்தேகங்கள் எட்டிப் பார்த்தன. ஆனால் அவன் உடனே அவற்றை உதறித் தள்ளினான். என்னால் முடியும், நான் நம்புகிறேன் என்று மனதிற்குள் முணுமுணுத்தான். திடீரென அவனுக்குள் ஒரு புதிய சக்தி வந்தது போல உணர்ந்தான். கால்களில் வேகம் பிறந்தது. ஒவ்வொருவராக முந்திச் சென்றான். இறுதிச் சுற்று வந்தபோது மாரியப்பன் மட்டுமே அவனுக்கு சற்று முன்னால் ஓடிக்கொண்டிருந்தான். கூட்டத்தின் ஆரவாரம் விண்ணைப் பிளந்தது. அரவிந்தன் தனது கடைசி சக்தியையும் திரட்டி ஓடினான். தாத்தாவின் வார்த்தைகள் அவனது காதுகளில் ஒலிப்பதைப் போல் இருந்தது. இறுதி கோட்டை அரவிந்தன் முதலில் அடைந்தான். கிராமமே வியப்பில் ஆழ்ந்தது. மெலிந்த தேகம் கொண்ட அரவிந்தனா வெற்றி பெற்றது. மாரியப்பன் கூட வியப்புடன் அரவிந்தனை பார்த்தான். அரவிந்தன் வெற்றி மேடையில் நின்றபோது அவனது கண்கள் தாத்தாவை தேடின. தாத்தா கூட்டத்தில் நின்று பெருமையுடன் சிரித்துக் கொண்டிருந்தார். அரவிந்தனுக்கு புரிந்தது. இந்த வெற்றி வெறும் கால்களால் கிடைத்ததல்ல, நம்பிக்கையால கிடைத்தது. எதையும் செய்ய முடியும் என்று நான் நம்பினேன், அது முடிஞ்சது என்ற தாத்தாவின் வார்த்தைகளின் சக்தி அவனுக்கு அப்போதுதான் முழுமையாக புரிந்தது. இந்த சம்பவம் அரவிந்தனின் வாழ்க்கையை மாற்றியது. அவனது நம்பிக்கை அதிகரித்தது. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் அவனுக்குள் ஒரு உறுதி பிறக்கும். என்னால் முடியும். ஆம் நண்பர்களே, அரவிந்தனின் கதை நமக்குச் சொல்லும் பாடம் இதுதான். நம்மைச் சுற்றியுள்ளவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. நம்மிடம் என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்பதும் முக்கியமல்ல. நம் மனதளவில் நாம எவ்வளவு பலமாக இருக்கிறோம், நம் மீது நாம எவ்வளவு ஆழமாக நம்பிக்கை வைத்திருக்கிறோம் அப்படின்பதுதான் முக்கியம். எதையும் செய்ய முடியும் என்று நம்பு, அது முடியும். இந்த நம்பிக்கை ஒன்றே போதும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய.